வணக்கம், welcome to Tenkasi Properties. நான் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பழைய குற்றாலம் பக்கத்தில் முப்பது லட்ச ரூபாயில் ஒரு காட்டேஜ் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வீடாக ஒரு ரெசிடென்சியல் ஏரியாவும் யூஸ் பண்ணிக்கலாம், கெஸ்ட் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஏரியாவில், ஜில் ஜில் கிளைமேட் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மூணு சென்ட் லேண்ட் ஏரியா, எட்நூற்றம்பது சதுரடியில் சவுத் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றி கொஞ்சம் காலி இடம் கிடக்குது. வீட்டோட மெயின் டோர் டீக் வுட்டில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. நம்ம Zoho I T கம்பெனிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லையும் பழைய குற்றாலம் மெயின் ஃபால்ஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லையும் அமைஞ்சிருக்குது. இந்த வீடு ஃபுல் ஃபர்னிஷ்டு ஹோம். முப்பது லட்ச ரூபாய் தான். Bed, sofa, T V, fan, A C எல்லா ஐட்டமும் உண்டு. எல்லாம் சேர்த்து முப்பது லட்ச ரூபா தான். ஸோ ஒரு சூப்பரான ஏரியாவில் நம்ம தென்காசி மத்தாளம்பாறை பழைய குற்றாலம் பக்கத்தில் ரெசார்ட்டுக்கோ கெஸ்ட் ஹவுஸ்க்கோ ஒரு வீடாகவோ யூஸ் பண்ணுறதுக்கு இந்த வீடு பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு கிச்சன் பக்கத்துலேயே சோஃபா எல்லாமே வுட்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடோட கிச்சன் சிம்பிளாக ஒரு கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் கெஸ்ட் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், காட்டேஜாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ப்ரைம் ஏரியா நம்ம பழைய குற்றாலம் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம இடத்துல இருந்து ரொம்ப பக்கத்துலேயே ஹில்டன் ஸ்கூல் இருக்குது, Zoho I T Company இருக்குது, பழைய குற்றாலம் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. தென்காசி மாவட்ட தலைநகரம் அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்குது. ஸோ ஒரு நல்ல வீடு, நல்ல சொத்து, ஒரு காட்டேஜாக யூஸ் பண்ணிக்கலாம், ரெசிடென்சியல் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடு ஃபுல்லாக ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஹால், பெட்ரூம் எல்லாத்துக்குமே பால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணதான். ஸோ ஒரு நல்ல குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இந்த வீடு இருக்குது. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலும் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். Thank you thank you for வாட்சிங்.